அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு குட்டி ஹதீஸ் உங்களுக்கு தெரியுமா? இதோ கூறுகிறேன். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துணைவிமார்களான ஹல்ரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஹல்ரத் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு என்ற கண் பார்வையற்ற சஹாபி ஒருவர் அங்கே வந்தார்கள். உடனே அண்ணலார் தமது துணைவிமார்களை மறைந்து கொள்ளும்படி கூறினார்கள். அதற்கு உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்தான் பார்வையற்றவராயிற்றே, நாங்கள் ஏன் மறைந்து கொள்ள வேண்டும் என கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் இருவரும் பார்வையற்றவர்கள் அல்லவே, அவரை நீங்கள் பார்க்கத்தானே செய்கிறீர்கள் என கூறினார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அண்ணலாரின் துணைவியர்கள் மிகவும் பரிசுத்தமானவர்கள். அது மட்டும் இல்லை, அவர்கள் மிக உயர்வான சஹாபிய பெண்களும் ஆவார்கள். இவர்களிடம் கெட்ட எண்ணங்கள் தோன்ற வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தும் தமது துணைவியர்களை மறைந்திருக்கும்படி கூறினார்கள். ஆனால் இக்கால சூழ்நிலையோ மிக மோசமானதாகவும் பாவங்கள் நிறைந்ததாகவும் இருக்கின்றது. எங்கு நோக்கினும் வெட்கமற்ற விஷயங்களே நிறைந்து காணப்படுகின்றன. மேலும் ஷைத்தான் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்து மக்களை கெடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட காலத்தில் ஃபர்தாவை பேணுவதும் பார்வைகளை தாழ்த்தி கொள்வதும் அந்நிய ஆண்களை பார்ப்பதை தவிர்ப்பதும் மிக அவசியம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.